லட்சுமிக்கா போதும், அந்த முட்டையை அப்படியே கட்டிடலாம் இனிமே. ஆமா அப்படியா போதும் கீழே. ஆமாக்கா இருங்க, அடுத்த சாக்கு எடுத்துக்கிடுறோம். இதை கொண்டு போய் வச்சுட்டு. ஆ சரி, பார்த்து தூக்குவோமா? ஆ ஆ பார்த்து போங்க. இன்னும் கொஞ்சம் கடலை பறிக்காம கிடக்கு. இது அப்புறம் அப்படியே கட்டி சாக்குக்குள்ளே போட்டு வச்சுட்டு அப்புறமா வந்து செய்ய வேண்டியதுதான். நாளைக்கு இனிமே நேரம் ஆகி போச்சு. பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைகள் வேற வந்துருவாளுவே, வேற தேடுவாளுவே. இந்த பெரிய பொண்ணு எங்க போனா? வயித்த கலக்குதுன்னு சொல்லிக்கிட்டு ஓடனா ஆளையே காணோம். பச்சை கடலை அள்ளி திங்காத திங்காதன்னு சொன்னா கேட்கணும்ல. யார சொல்றிய? பெரிய பொண்ணு தானே? ஆமா அவளைதான் சொல்லியே. அவ பாட்டுக்கு படுத்து கிடந்துக்கிட்டு பச்சை கடலையை உடச்சி உடச்சி தின்னா, தின்னுட்டு இப்ப வயித்த கலக்குதுன்னு ஓடியா. போனவளை இன்னும் காணோம். எங்கேயும் போன இடத்துல பாம்பு கும்பு எதுவும் கிடைச்சு விட்டா? இல்ல வாய கழுவுல வைத்தியக்காரி. இல்ல நாலு முடி, போன இடத்துல எங்கனையும் குத்தச்ச இடத்துல பாம்பு கும்பு கொத்தி போட்டுன்னா போச்சுல்ல, அதுக்கு சொன்னேன். நல்லதா ஒண்ணு கூட நினைக்க முடியல. நாலு முடி நீங்களே சொல்லுங்க. ஒருத்தி கொள்ளைக்கு போனவா வைத்த கலக்குதுன்னு போனவா உடனே வரலன்னா வேற நம்ம என்ன என்ன தோணும்? உடனே அவளுக்கு இப்படி ஆயிருக்குமோ அப்படி ஆயிருக்குமோ அப்படிதானே உடனே மனசு தோணும். அதைத்தான் நான் சொன்னேன். நல்லா சொன்னா போட்டுக்கிட்டு. சரி சரி போனவா வருவா. அவளை பத்தி யோசிக்காம கடை கடன்னு கடலையை வச்சு போடுங்க. இந்த முட்டையை நிறைப்போம். இது மட்டும் முடிஞ்சிச்சுன்னு வைங்க, வேலை முடிஞ்சுது அவ்வளோதான். இன்னும் இந்த கடலையெல்லாம் பறிச்சிட்டு இருந்தா நேரம் ஆயிருமே. நான் நேரம் ஆயிட்டு இனிமே வீட்டுக்கு போலான்னு பார்த்தேன். அப்படியே அள்ளி சாக்குக்குள்ள போடுங்க முட்டோட, அப்புறம் பார்த்துக்கிடலாம். ஐயோ லட்சு, இதுக்கு ஒருக்கா நாளைக்கு ஒருக்கா வருவாங்களாக்கோ. இதை இனிமே அப்படியே பறிச்சு கடை கடன்னு போட்டுடலாம். போட்டு இந்த சாக்கை நரைச்சி வச்சுட்டோன்னு வைங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்கே காய போடுவீங்களா, காய போட்டு எடுத்து வைங்க, அவ்வளோதான். நாளைக்கு ஒருக்கா இதுக்கெல்லாம் வர முடியாதுமா தோட்டத்துக்கு. இன்னைக்கே வேலை உழுக்க வாங்கி போட்டிய, எனக்கு முதுவெல்லாம் வலிக்குது. நீ என்னெல்லாம் மூட்டையா சமந்தா முதுகு வலிக்கிறதுக்கு? ஏம்மா குனிஞ்சு நிமிந்து இடுப்பெல்லாம் உழையுதம்மா, அதை தான் முதுகு வலிக்குன்னுட்டேன். சரியலா? அப்ப ஆளும் தெரியுமா கடை கடன்னு பிச்சு போட்டு இந்த மூட்டையை மட்டும் நிறைப்போம். நிறைச்சு போட்டு எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னா. ஆ சரி லட்சு. என்ன இந்த சோனி இவ்வளோ லேட்டாக வர்றா? வந்தவன் நம்மகிட்ட நின்று பேசவும் இல்லை, வெடுக்குன்னு உள்ளே போயிட்டா சைக்கிள் எடுத்துக்கிட்டு. நம்மளை பார்த்துட்டு தானே போனா, ஒருவேளை பார்க்காமலே போயிட்டாலோ? இந்த நாய் பார்த்துட்டு தான் பார்க்காத மாதிரி போச்சு. ஆமாம், ஒருவேளை ஸ்கூலில் சமத்தையாக வாங்கியிருப்பாளா இருக்கும், அந்த கடுப்பில் போவா. சரி வரட்டும், வந்து நம்மக்கிட்ட தானே புலம்பு அந்த மாடு, அப்போ பார்த்துக்கிடலாம். ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிற்கிற, பருத்தி தாவி வந்து சண்டையிடும் வந்த முகமா, தாவணிக்கு வந்ததொரு நந்தவனமா, உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. இவ சந்தியா மாமனே உன்னை தாங்காம மத்தியில் சோறும் பொங்காம பாவி நாம் பருத்தி மாறா போனேனே.
இவ சந்தியா எரும மாடு காது கேக்குதா இல்லையாமே? காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன்முகம் பார்க்க ஓடி வந்தேனே. கொழுப்ப பத்தியா இவளுக்கு? கூப்பிட கூப்பிட சத்தம் தராம எப்படி பாடிக்கிட்டு இருக்கான்னு பாரு. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, அந்த ரயில் தூரம் போனது நேரமானதும் கண்ணீர் விட்டேனே. முத்து மாமா என்ன விட்டு போகாத, என் ஒத்த உசுறு போனா மீண்டும் வராத. ஓ, ரொம்ப காதல் மயக்கத்துல இருக்கியோ, அதான் கூப்பிட கூப்பிட காது கேட்க மாட்டேங்குதோ. இவ சோனி, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க நீ? வாயை உடைச்சிருவேன் பத்துக்க. வேற என்ன, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் காது கேட்காத மாதிரி இருந்தா வேற கோவம் வராதோ? உன் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டே இருக்க, அதான் அப்படி சொன்னேன். அதுக்குன்னு உன் இஷ்டத்துக்கு பேசுவியோ? நீ தான் சைக்கிள்ல இருந்து இதுல இறங்கும்போது என்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போன. நீ மட்டும் நான் கூப்பிட்ட உடனே உன்னைய திரும்பி பார்த்துடணுமோ? இங்க வரை நான் உன்கிட்ட பேசலாம் ஒன்றும் வரல. அம்மா எங்க? அம்மா வீட்டில் காணோம், அதான் கேட்க வந்தேன். அம்மா தோட்டத்துக்கு போயிருக்காளாம், வர கொஞ்சம் லேட்டாகும்னு எழுதி வச்சுட்டு தான் போயிருந்தா சாவிக்கிட்ட. தோட்டத்துக்கா? என்ன நம்மளை விட்டுட்டு தோட்டத்துக்கு போயிருக்கா? ஏதோ அப்பா வர சொன்னாவலாம், ஏதோ தோட்டத்தில் காட்டு பண்ணி சுற்றுது கடலை பிடுங்கணும்னு சொன்னாவலாம். அந்தளவு கடலை பிடுங்கிட்டு லேட்டாக தான் வருவேன்னு சொல்லியிருக்காவ. அம்மா உனக்கு எதுக்கு ஸ்கூல்ல இருந்து வரதுக்கு லேட்டு? கொஞ்சம் டல் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் கோச்சிங் கிளாஸ்ன்னு சொல்லி வச்சுட்டாவ, அதான் வரதுக்கு லேட்டு. <laughs> அதான் மேடம் இவ்வளோ காண்டில் இருந்தீங்களோ? சே ஆமாம், பயங்கர வெறுப்பாக இருக்குது. எப்படி தான் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக போகிறேன்னு தெரியல, எனக்கு வேற பயமாக இருக்குது. பயப்படாத சொன்னி, ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். ஆ உனக்கு எல்லாம் ஈஸியாக தான் தெரியும், எனக்கு தானே தெரியும். எல்லாம் படித்த மாதிரி தான் இருக்குது புக்கு கையில் இருக்கும்போது. அங்கே எக்ஸாமுக்கு போய் உட்கார்ந்துருக்கும் போது தான் எல்லாம் மறந்து போயிடுது. இதுக்கு தான் மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு படிக்கணுங்கிறது. புரிஞ்சு படிச்சேன்னா நீயா ஓனாவே எழுதலாம். புரியாமல் மனப்பாடம் பண்ணால் மறந்து தான் போவோம். நீ வேற கடுப்பேத்தாத, சும்மா இரு. ஸ்கூலில் தான் என்னத்தையாவது சொல்லி கழுத்திருக்காவன்னு பார்த்தா இவன் வீட்லேயும் கழுத்தெடுத்துக்கிட்டு இருக்கா. எக்ஸாம் நெருங்குறத நினச்சாலே பயமாக இருக்குது, வயிற்ற கலக்குது எனக்கு இப்பயே. என்ன பண்ணனே தெரில. சரி கை கால் மூஞ்சி கழுவிட்டு போய் சாப்பிடு. வயிறு வேற பசிக்குது. இவ அம்மா என்ன குழம்பு வச்சிருக்கான்னு பாத்தியா? பசிக்க வேற செய்யுது. நல்ல குழம்பா இருந்தா திங்கலாம், இல்லாட்டினா என் பாட்டுக்கு மறுபடியும் போய் படிக்க உட்கார்ந்துருவேன். அடுப்பங்கரையில் போய் நானே பார்த்தேன் பசிக்குது ஏதாவது சாப்பிடலான்னு. ஒன்றுமே இல்லை, பாத்திரம்லாம் கழுவாமல் அந்தந்தால கிடக்கு எல்லாம். அம்மா எதுவுமே செய்யல போல இருக்கு. அவளே கஞ்சை ஊற்றிட்டு தான் தோட்டத்துக்கு போயிருப்பான்னு நினைக்கேன். ஐயோ இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ரொம்ப பசிக்குதே. ஏதாவது அந்த பண்டம் டப்பாக்குள்ளே பண்டம் ஏதாவது கிடந்தா எடுத்து தின்னுட்டு காப்பியை போட்டு குடி. அம்மா வந்து ஏதாவது செஞ்சு தருவா. இரு அம்மைக்கு ஒரு ஃபோனை பண்ணி பார்க்கேன், எப்போ வருவா என்னன்னு கேட்டு பார்க்கலாம். ஆ போடு போடு, எடுக்கலான்னு பாரு. நானே போடணும்னு இருந்தேன் அவளுக்கு.
கொம்மி வர லேட் ஆயிடுச்சுன்னா பசிக்குதே, என்னது செஞ்சு சாப்பிட? ஃப்ரிட்ஜுக்குள்ள மாவு ஏதாவது இருக்காவே? மாவெல்லாம் இருக்கு, சட்னி அரைக்கணும்ல, சட்னி அரைச்சாதான் சாப்பிட முடியும். இப்போ சந்தியா கொஞ்சம் சட்னி அரைச்சுதாப, ஒரு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு போய் நான் வேலையை பார்க்கேன். தோசை சுட்டு சட்னி வச்சு தந்தேன்னா நீ பாட்டுக்கு படிக்க போயிருவியோ? ஆமாப்பே. சரி அப்பனா செஞ்சு தரேன், நீ அம்மா எப்போ வருவான்னு மட்டும் கேட்டு சொல்லு. ஆ ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்க. ஒருவேளை வேலையா இருப்பாளோ என்னமோ தெரியலையே. ஒருவேளை வந்துட்டு கூட இருப்பாளா இருக்கும். சரி நீ மறுபடியும் என்ன ஃபோன் பண்ணி பாரு, நான் உனக்கு தோசை ஊற்றிட்டு இருக்கேன். ஆ சரி பே. அட என் மொவாதான் ஃபோன் பண்ணியா? ஆ என்னம்மா சோனி? இந்த பெரிய பொண்ணு வேற எந்த அளவு போனான்னு தெரியல, அவளை தேடி இளைய முடியல. ஆ எம்மா எங்க இருக்க? தோட்டத்துலயா? ஆமாம்மா, கடலை புடிஞ்ச வேலை கிடந்துச்சா தோட்டத்துல, அந்த அளவுக்கு வந்தேன் பத்துக்க, அப்பா கூப்பிட்டாவன்னு நான் பேப்பர் எழுதி வச்சுட்டு தானே வந்தேன். ஆமா சந்தியா இப்பதான் சொன்னா, நான் இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து வர லேட் ஆயிட்டு. ஏன் என்னாச்சு, எப்பயும் சீக்கிரம் வந்துருவியே? அது ஒண்ணும் இல்லாம ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுட்டாவ, அதான் வர லேட் ஆயிட்டு. அப்படியா? ஆமா சரி, நீ எப்ப வீட்டுக்கு வருவ? நல்லா இருட்டாக போகுது, இன்னும் காணோம் நீ. ஆ அந்த வாரேன் வாரேன், வேலையெல்லாம் முடிஞ்சது, இனிமே இந்த கிளம்ப வேண்டியதுதான், சீக்கிரம் வந்துருவேன். பிள்ளைகளு சாயங்காலம் வந்தது என்னத்தையாவது சாப்பிட பாப்பாளுவே, சோறாவது கிடக்கும் எப்பயும். இன்னைக்கு சோறும் பொங்கலம்ம கஞ்சி தான் ஊற்றிட்டு வந்தேன் பத்துக்கிடுங்க. நீங்களே ஒரு டம்ளர் காப்பி மட்டுமாவது போட்டு குடிச்சிட்டு படிச்சுட்டு இருங்க. அம்மா இப்போ வந்து உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தரேன் என்ன? ஆ சரிம்மா. இக்கா என்னம்மா பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைகள் வர லேட்டாக ஆகிட்டா? அப்போனா பூ மாதிரி இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து லேட்டாக தான் வந்திருப்பாளோ? ஆமா, இவ என்னமோ ஸ்பெஷல் கிளாஸா கோச்சிங் கிளாஸா என்னமோ பரீட்சை நெருங்க போகுதுல்ல, அதெல்லாம் படிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா நேரம் வச்சிருப்பாவளா இருக்கும். அதான் வேற வேற லேட் ஆயிட்டு போல இருக்கு. அதான் காப்பி எதுவும் போட்டு குடிச்சிட்டு படிச்சிட்டு இருங்க, நான் வாரேன்னு இருக்கேன். ஆமா நேரம் ஆகி போச்சுல்ல. எனக்கு எங்கள் வீட்டில் மாமியார் கிடக்கிறதுனால அவங்க வந்த உடனே காப்பி போட்டு கொடுத்துருவோம் பேரனுக்குனாலும். இந்த சூரியனே மறைய போகுது, இந்த பெரிய பொண்ணு எந்த அளவு போனான்னு தெரியலையே. இல்லை ஆமா, நம்ம கூட வந்தவளை சரி கூட்டிட்டு போயிடலாமான்னு நினச்சிதான் நானும் தேடிட்டு கிடக்கேன். அவள் போன் அடிச்சாலும் அவளுக்கு போனும் போக மாட்டேங்க, வீட்டில் போட்டு வந்துட்டா போல இருக்கு. அது போன் அடிச்சுட்டே கிடக்கு, எடுக்காண்டேங்க. ஆமா அவ எங்கேயும் வர்ற இடத்துக்கு ஒழுங்கா போனே கொண்டாடாண்டா. என்ன நீதான் அவளுக்கு ஒரு விஷயத்த என் வீட்டில் சொல்லணும்னா சொல்லுவா அவ்வளோ தெரியல. அவசரத்துக்கு அவள்கிட்ட போனே பேச முடியாதும்மா.
லட்சு எம்மா, நாலு கடலை தின்னதுக்கு இப்படியா வைத்த கலக்கணும்? எனக்கு என்னமோ இவ மேலதான் சந்தேகமா இருக்கு, கோரி கிரி போட்டிருப்பாளோன்னு.
ஆமா கொரி பொடியாவ கொரி. எலா எலா சண்டை பொடியதுக்கு இது நேரம் இல்லை, வாங்க நேராவது. பிள்ளை எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாளுவ பள்ளிக்கூடத்துல இருந்து தேடிட்டு அடக்காளுவே. வாங்க அவ்வளோ வீட்டுக்கு போவோம். இவ பச்சை கடலையை அள்ளி தின்னதுக்கு நானா பொறுப்பு லட்சு. இவளை பாருங்க, இவ என்ன பேச்சு பேசியான்னு. எல்லாம் அவ விளாட்டுக்கு சொல்லியாளா உமா, வா போவோம்.
ஐயோ மறுபடியும் வயித்த கலக்குதே.
ஏலா வயலுக்குள்ள நாசம் பண்ணிடாத, எந்திரி வீட்டுக்கு போலானுமே.
என்னன்னே தெரியல லட்சு, ஒரு மாதிரி வயித்த கலக்குது, வயிற்றுளைச்சலா இருக்கு.
சரி முத வா வீட்டுக்கு, வீட்டுக்கு வா, ஏதாவது வைத்தியம் பார்த்துக்கிடலாம் கை மருந்துனாலும். வா வா வா.
சரி வாங்க போவோம். அண்ணன் எங்க? அண்ணன் ஸ்கூட்டி வச்சிருப்பார்ல, அவர் ஸ்கூட்டியில் நான் முதல் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் பின்னாடியே வாங்க.
ஆமா அதுவும் சரிதான், ஓடு. தண்டை பணியனே ஸ்கூட்டியை வாங்கு. அவிய யாருக்கிட்டே எங்க வீட்டுக்காரர் பக்கத்து தோட்டத்துல இருப்பாரு, அவர் வண்டியிலனாலும் வந்துருவாவ. நீ முத ஓடு வீட்டுக்கு.
ஒரு நாள் எனக்கு இப்படி வயிறு வலிச்சதில்லை, என்னானே வயிறு வலிக்கு தெரியுமா? எம்மா எம்மா முடியலம்மா. ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் வேறு என்ன கொஞ்ச நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவார். நான் அந்த ஓமகுண்டத்தையாவது நகட்டிடலான்னு பார்த்தேன், அதையும் நகட்ட முடியாது போல இருக்க. எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா என்னைய கொன்று விடுவார். இதை கூட செய்யாமல் இன்னைக்கு ஃபுல்லாக நாலு ஃபுல்லாக என்ன பண்ணான்னு. லட்சுமி அக்கோ, நீங்கள் தான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து என்னைய காப்பாற்றணும், இல்லாட்டினா நான் அவ்வளோதான் செத்தேன்.
சரி வாரேன் வாரேன், நான் வந்து தம்பிகிட்ட பேசுறேன். எனக்கு தோட்டத்துல வேலை கிடந்தியா, அதான் நான் தான் பெரிய பொண்ணை கூட்டிட்டு போனேன்னு சொல்லியே. நாளைக்கு வந்து நாங்கள் வேலையை வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கணும். நீ இன்னைக்கு மட்டும் எப்படி ஆயின்னு அந்த ஓமகுண்டத்துல இருக்க உனக்கு மூணாவது நாள் பத்தியா, அந்த ஓமகுண்டத்துல இருக்க செங்கலை மட்டும் இன்னைக்கு எடுத்துருனே. வேற இன்னைக்கு எடுக்கலன்னு நாளைக்கு நாலானத்து ஆயிரும், நாலானத்து எடுக்கப்படாதுன்னு பாவ. அதுக்கப்புறம் அஞ்சானத்து தான் எடுக்க முடியும். அதனால நீ வீட்டுக்கு போனதான் அந்த செங்கலை மட்டும் ஏற கட்டிடு, அந்த இடத்துல இருக்க மண்ணெல்லாம் மட்டும் அள்ளிரு. அதுக்கப்புறம் மித்த இடத்தெல்லாம் பெருக்கி துடைக்கிறது கழுவியதெல்லாம் நம்ம அப்புறமா பார்ப்போம் என்ன?
ஆ சரி லட்சு.
பெரிய பொண்ணு சீக்கிரம் வீட்டுக்கு ஓடு ஓடு. என்ன பிள்ளைய என்ன விளையாட்டு புத்தியா இருக்கா, என்னைக்குதான் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு வருமோ தெரியல.